கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டுக்கு கெஸ்ட் வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸை சொல்லியிருப்பேன். ஸோ யாரெல்லாம் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட மச்சனை, அவங்க ஒய்ஃபு, அவங்க ஃபேமிலியெல்லாம் வந்திருக்காங்க. கூடவே என்னோட மாமியாரும் வந்திருக்காங்க. ஸோ இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் எங்கள் வீட்டுக்கு விசிட் பண்ணுறதுனால ஸோ நல்லா ஸ்பெஷலாக வந்து செய்யணும்னு சொல்லிட்டு அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கோம். ஃபஸ்ட் டே வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல், அதுக்கப்புறம் வந்து சாம்பார், வடை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். கொஞ்சம் பேருக்கு இட்லி வேணும்னு கேட்டாங்க, அதுதான் அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கோம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பொங்கல், வடை, இட்லி, அப்புறம் சாம்பார், சட்னி இதெல்லாம் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கோம். எதுவுமே ஹோட்டல்லே வாங்கவே இல்லை. இந்த கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 3 நாளாக நாங்கள் வந்து வீட்டிலே தான் செஞ்சிட்ருக்கோம். அதுவும் ஃபேமிலியாக சேர்ந்து செய்து ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. நிறைய ரெசிபி கூட நான் வந்து இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ சாப்பிட்டு கிஃப்ட்டு முடிச்சுட்டு காலையில் வந்து பார்த்திங்கன்னா மாலுக்கு போயிடலான்னு சொல்லிட்டு வடபழனியில் இருக்க ஃபோரன் மார்க்கில் தான் வந்திருக்கோம். ஸோ வந்துட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நாங்கள் வந்திருக்கோம் முன்னாடியே ஃபோரன் மாலு. இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா மச்சனெல்லாம் வந்திருக்கிறதுனால சரி கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு மாலில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த வாட்டி நான் நிறைய வந்து ட்ரை பண்ணியிருக்கேன் சாப்பிட்றதுல. நான் வந்து இது வரைக்கும் சாப்பிடாத இதுவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்ருக்கேன். அதை என்னென்னு காட்டுறேன். ஸோ இதுதான் எங்களோட ஃபேமிலி, ஹோல் ஃபேமிலியே வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு மால் வந்து சுற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் மார்க்கெட் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு டிசைட் பண்ணாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சுற்றி கொஞ்சம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சூப்பர் மார்க்கெட் போயிட்டு பார்த்தா என்ன விலைன்றீங்க, அவ்வளோ விலை அந்த மாலில். ஏன் தெரியல, நான் ஆன்லைனில் பார்த்ததை விட டபுள் மடங்கு இங்கே வந்து ரேட் போட்டிருக்காங்க. ஆனால் ஆஃபர் ப்ரைஸ் போடுறாங்க. ஆனால் நிஜமாக வந்து எல்லாமே ஹை ரேட்டாக இருந்துச்சு. நான் வந்து இந்த வாட்டி நான் வாங்கவே இல்லை. ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி ஃபோரன் மால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரும்போது வாங்கினேன். ஆனால் இந்த வாட்டி உஷாராகிட்டு என்ன பண்ணேன், எல்லாம் ரேட் பார்த்துட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா அமேசானில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அமேசானே பரவாயில்ல போல இருக்குது, அந்த அளவுக்கு ரேட் அதிகமாக இருந்துச்சு. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன பொருட்கள் மாதிரி தான் வாங்கணும். அதுவும் பார்த்திங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் அதே அமேசானில் கம்மியாக இருந்துச்சா அப்படின்னு பார்த்து தான் வாங்கினேனே. அது என்ன வாங்கினேன், இதுதான் வாங்கினேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பொருள்லாம் மீந்து போச்சுன்னா அந்த கட்டுறதுக்கு ஒரு ரப்பர் பேண்டே யூஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அது வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு யானை வாங்கினேன். இந்த நெயில் பாலிஷ் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வாங்கினா 2 ஃப்ரீன்னு சொன்னாங்க. 100 ருபீஸ் தான் ஆச்சு எங்களுக்கு இதுக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்நாக்ஸு, கொஞ்சம் சாக்லேட்லாம் வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு மாலில் வந்து டிசைட் பண்ணோம். செம்ம கால் வலிங்க, ரொம்ப கால் வலி வந்துருச்சு. இந்த மால் சுற்றி பார்க்கறதுக்கே அவ்வளோ கால் வலி. ஸோ கொஞ்சம் டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸில் உட்காந்துட்டோம். மாமியார் பாருங்கள், வீடியோக்கு போஸ்ட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எப்படி கொடுக்குறாங்க. ஸோ எல்லாம் ஃபன்னாக தான் போச்சு. உண்மையிலே ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அதே மாதிரி புதுசாக நாங்கள் ட்ரை பண்ணோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பப்ஸ் எல்லாம் வந்து வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு பீஸா அது வேஃபல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் பண்ணிக்கிறதால லேட் ஆகும்னு சொல்லிட்டு மாமியார் வந்து பப்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க.
அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா என் மச்சின ஒய்ஃப் வந்து பார்த்திங்கன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க வேஃபெல்லாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த இதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப க்ரன்ச்சியாக இருந்துச்சு. எனக்கே உண்மையிலே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இது ரொம்ப நல்லா சாப்பிட்ணும் ஆசை இருந்துச்சு, ஆனால் நான் வாங்கவே இல்லை. ஸோ மச்சின ஒய்ஃப் வந்து பார்த்திங்கன்னா வாங்கி கொடுத்ததுனால நல்லா இருந்துச்சு உண்மையிலே டேஸ்ட்டு. ஸோ சாப்பிட்டு முடிச்சு ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக பீச்சுக்கு போயிட்டோம். சென்னையில் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா மாலு பீச்சு தவிர வேறு எதுவும் இருக்காது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மாலுக்கு போயிட்டு ஈவினிங் ஒரு 3 o'clock 3 o'clock மேலே போயிட்டு பார்த்திங்கன்னா ஒரு வெயிலாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல ஒதுங்கிட்டு எல்லாருமே வந்து சேர்ந்துட்ட பிறகு அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அப்படியே வந்து பார்த்திங்கன்னா குதிரை அந்த பறவைங்கள்லாம் பார்த்திங்கன்னா குழந்தைக்கு சொல்லி கொடுத்துட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அந்த டைம் போச்சு. ஒரு 4 மணிக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்டு அம்மா எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா பீஸா வாங்கிட்டு வந்தாங்க. அந்த மண்ணிலே உட்காந்து எல்லாருமே வந்து ஜாலியாக அந்த பீஸாலாம் சாப்பிட்டுட்டு வெயில் வந்து குறைஞ்ச உடனே நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பீச்சுக்கு கிளம்பிட்டோம். பீச்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து பேக்லாம் போடுறதுக்கு இன்சார்ஜ் பண்ணிவிட்டு நாங்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா குழந்தை வச்சுட்டு விளையாடிட்டு இருந்தோம். நிறைய அலை வந்துச்சு. நாங்கள் போனது வந்து பார்த்திங்கன்னா பெசன்ட் நகர் பீச்சு. நாங்கள் மெரினா பீச்சுக்கு போகல, எங்களால் முடியல. ஏன்னா ஆல்ரெடி மால்லே வந்து பார்த்திங்கன்னா கால் வலி வந்துருச்சு எங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி கால் வலி இருக்குது அப்படின்னு சொன்னதுனால பெசன்ட் நகர் பீச்சுக்கு போயிட்டு அங்கே போய் ஃபன் பண்ணிட்டு இருந்தோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த மக்காச்சோளம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சுட்டு தருவாங்கல்ல, அது நல்லா இருந்துச்சு உண்மையிலே. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன் நான். ஃபஸ்ட்டு என் பையன்கிட்ட கொடுக்கும்போது அது வந்து கருகி இருக்குது வேணான்னு என்கிட்ட குத்துட்டான். ஆனால் அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா வந்து நான் சாப்பிட்டுட்டு அவனுக்கு நல்லா இருக்குடா அப்படின்னு சொன்னோடனே பார்த்தீங்கன்னா என்கிட்ட இது பிடுங்கி சாப்பிட்டான். அதை வந்து தான் இந்த சீன் காமிச்சிட்ருங்க பாருங்கள். வேணான்னு சொல்லிட்டு அப்புறமா நான் சாப்பிட்டதை வந்து பிடுங்கி சாப்பிட்றான். எது வேணான்றனோ அதுதான் அவன் செய்வான். அதுதான் உல்டாவாக பண்ணுறான் இவன், என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் நேரம் வந்து டைம் எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். கொஞ்சம் தான் சாப்பிடுவேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரொம்ப பிடிக்காது. அதனால் கொஞ்சமாக எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஆனால் டேஸ்ட் பரவாயில்ல, ஒரு மாதிரி சுட்டு வச்சது சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ளே பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாரையும் கூட்டிகிட்டு போனேன். போன வாட்டி பார்த்தீங்கன்னா மீரா ஜெயிச்சல, இந்த வாட்டி எத்தனை பேர் என்ன ஜெயிக்கலாங்கன்னு. ஆனால் கிட்டத்தட்ட 3 ரவுண்டு போயும் யாரும் ஜெயிக்கல. ஆனால் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா என் மச்சனை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹவுஸ் மாதிரி வந்து ஜெயிச்சார். அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா அந்த பூ இது டெக்கருக்கு வைப்பாங்களா, அந்த சின்ன பூ வந்து வின் பண்ணாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஃபன்னாக போச்சு. ஆனால் ரொம்ப எக்ஸைட் ஆனோம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 ரவுண்டு போய் கடைசி வரைக்கும் யாருமே நம்ம எங்கள் நினச்சதை வந்து எடுக்காமல் போயிட்டோம். அதுதான் கொஞ்சம் ஃபீலிங்காக இருந்தாலும், பட் இருந்தாலும் லாஸ்ட்டில் 2 பொருள் ஜெயிச்சிட்டோம். ஒரு வீடு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டெக்கருக்கு இது எடுத்துக்கிட்டோம். அடுத்த நாள் வந்து காட்டுறேன். காலையில் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வந்து ஆட்டுக்கால் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க மாமி. குழந்தைங்களும் இருக்காங்க. இது வரைக்கும் நானும் ஆட்டுக்கால் செஞ்சதில்லை. அப்படியே பார்த்தீங்கன்னா சைட் பை சைடு ரெசிபிலாம் பார்த்துக்கிட்டேன். ஆட்டுக்காலில் வந்து சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், மிளகு, பூண்டு, இஞ்சி இதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டுட்டு தக்காளியும் எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நல்லா தண்ணி ஊற்றி விசில் வந்து ஒரு 15-20 விசில் அடித்தாங்க.
கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு எடுத்து வச்சுட்டு மீதிலாம் வந்து பெரியவங்களுக்கு போட்டாச்சு. அடுத்த ரவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா மீன் வந்து மத்தியானத்துக்கு காலையில் வந்து பார்த்திங்கன்னா இட்லி தோசை, அதுக்கு மட்டன் குழம்பு வச்சாச்சா ஆட்டுக்கால்து. மத்தியானத்துக்கு ஃபிஷ்ஷு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு வகை ஃபிஷ் வச்சுருக்கோம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி வந்து என் மச்சனை செய்கிறாருன்னாரு, அவரையும் வீடியோவில் காமிச்சிருக்கேன், நீங்கள் அப்படியே பார்க்கலாம். இப்போ வந்து மசாலா வந்து எது பண்ணிகிட்ருக்கேன் பார்த்தீங்கன்னா மீனுக்கு தான் பண்ணிகிட்ருக்கேன். ஆன்ட்டி தான் வந்து பார்த்திங்கன்னா மசாலா ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. மிளகாத்தூள், உப்பு, கரம் மசாலா, மிளகுத்தூள், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சக்தி மசாலா இதெல்லாம் போட்டிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் என்னென்ன மசாலா போட்டிருக்காங்கன்னு. லைட்டாக வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஃபிஷ் எல்லாம் வந்து கழுவிட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா மசாலா போட்டு நல்லா வந்து ஊற வச்ச பிறகு சைட் பை சைடு வந்து பார்த்திங்கன்னா சிக்கன், அதாவது பார்த்திங்கன்னா ஒன்று வந்து பிரியாணிக்கு செய்யறதுக்கு பாதி சிக்கன் கழுவிட்டுருக்கேன். இன்னொன்று சிக்கன் 65 வந்து நான் செய்வேன் எப்போவுமே, அது வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மீன் வந்து பார்த்திங்கன்னா ஆன்ட்டி டிபார்ட்மெண்ட், ஸோ அவங்க வந்து மீனை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. பிரியாணி வந்து என் மச்சன டிபார்ட்மெண்ட்டு. ஸோ ஒவ்வொருத்தரும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கிட்டு நாங்கள் வந்து வேலை பிரித்து செஞ்சிட்டோம். நாங்கள் வந்து செஞ்சு முடிச்சோடனே மணிக்கு வந்து, அதாவது என் மச்சனருக்கு வந்து பார்த்திங்கன்னா இடம் விட்டுடணும். அதுக்காக நாங்கள் எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா நான் க்ளீன் பண்ணி கிச்சனை கொடுத்துட்டேன்னா என் மச்சனார் வந்து பார்த்திங்கன்னா செய்ய ஆரம்பிச்சிருவார். நல்லா இருந்துச்சு, எல்லா ரெசிபியும் நல்லா இருந்துச்சு, உண்மையிலே நல்லா இருக்குன்னு கூட சொன்னாங்க, நல்லா இருந்துச்சு உண்மையிலே. வந்து ஃபேமிலியாக வந்து இந்த மாதிரி சேர்ந்து செய்து ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னொன்று கிராமத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அடுப்பில் வச்சு செய்வாங்க. பட் இருந்தாலும் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் ஹெல்ப் பண்ணி செய்யுது ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய விஷயம் நானும் கற்றுக்கினேன், நிறைய விஷயம் ரெசிபியும் நானும் கற்றுக்கிட்டேன். அது சொல்லப்போனால் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து ஃபேமிலியாக செய்யும்போது ரொம்பவே ஹாப்பியாக தான் இருக்கும். உங்களுக்கு எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் என் மச்சனருக்கு பார்த்திங்கன்னா அந்த அடுப்பு விட்டாச்சு. அவர் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி செஞ்சிட்ருக்காரு. சைட் பை சைடு நாங்கள் கொஞ்ச நேரம் அந்த ரெஸ்ட் எடுத்துக்கிறோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ரைஸ், ஒயிட் ரைஸ் வச்சுட்டு ரசம் வச்சு தனியாக வச்சுட்டோம் செப்பரேட்டாக. வெறும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரை பண்ணுறது தான் இருக்குது. சிக்கன் வந்து 65 ஃப்ரை பண்ணோம். ஃபிஷ் ரெண்டு ஃபிஷ் இருக்குது, அதுவும் ஃப்ரை பண்ணணும். ஸோ அதெல்லாம் வச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து சினிமாவுக்கு போயிட்டோம். சினிமாவுக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் பாப்பாங்களாம் வந்து பாப்பாங்களுக்கெல்லாம் சாப்பாடெலாம் ஊட்டிட்டு அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட கொடுத்துட்டோம். எங்கள் மாமியார்கிட்டையும் ஆன்ட்டிக்கிட்டையும் கொடுத்துட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிங்கப்பூர் சலூனுக்கு வந்தோம். சிங்கப்பூர் சலூன் மூவி உண்மையிலே நல்லா இருந்துச்சு. நிறைய பேர் சொன்னாங்க செகண்ட் ஹாஃப் நல்லா இல்லைன்னு. சொல்ல போனால் சூப்பராக இருந்துச்சு உண்மையிலே. எனக்கு என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியாது, ஆனால் உண்மையிலே நல்லா இருந்துச்சு. ஹார்ட் டச்சிங்காக இருந்துச்சு அந்த படம். வேணும்னா லீவில் போய் பாருங்கள், நல்லாயிருக்கும் உண்மையிலே. ஸோ மூவிலாம் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் ஒரு 4 o'clock வந்து மறுபடியும் சுட சுட எல்லாத்தையும் பண்ணிவிட்டு ஒரு விருந்து மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். சாப்பிட்டுட்டு ஒரு நைட்டு ஒரு 8-9 மணிக்கு மேலே பார்த்திங்கன்னா எல்லாருமே சேர்ந்து விளையாட ஆரம்பிச்சிட்டோம். இதுதான் என்னோடய ஃபஸ்ட் டைம் நான் வந்து இந்த மாதிரி கார்ட்ஸ்லாம் விளையாண்டதில்லை. ஸோ இந்த விளையாடும் போது பார்த்திங்கன்னா நல்லா சுவாரஸ்யமாக போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.